இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி அளவில் கோவையில் ஒலிம்பிக் தங்கமகள் வினேஷ் போகத்துக்கு சமர்ப்பணம் செய்யும் வகையில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியை மாநகர துணை காவல் ஆணையர் சரவணகுமார் துவக்கி வைத்தார். கேஜி ஸ்போர்ட்ஸ் டே 2024 என்ற தலைப்பில் கேஜி மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ தொழில்நுட்ப வல்லுநர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள KGISL மைதானத்தில் நடைபெற்றது. ஒலிம்பிக் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட மல்யுத்த வீராங்கனை பாரதத்தின் தங்கமகள் வினேஷ் போகத்துக்கு இந்த விளையாட்டுப் போட்டியை சமர்ப்பிக்கும் விதமாக நடைபெற்ற போட்டியினை மாநகர காவல் துணை ஆணையர் சரவணகுமார் மற்றும் பிரபல மூத்த மருத்துவர் பக்தவச்சலம் ஆகியோர் ஒலிம்பிக் ஜோதி ஏற்றி வைத்து புறாக்களை பறக்கவிட்டு துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு பிரிவின் கீழ் 100 மற்றும் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயம், குண்டு எறிதல், வட்டு எறிதல், ஈட்டி எறிதல், நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டிகளில் வென்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய காவல் துணை ஆணையர் சரவணகுமார், மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்டோர் மருத்துவமனைகளில் நாள்தோறும் பரபரப்பாக ஓடி வருகின்றனர். பலரின் உயிரை மருத்துவத்துறையினர் காப்பாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு உற்சாகம் ஏற்பட இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவது வரவேற்கத்தக்கது. இந்த விளையாட்டில் அனைவரும் பங்கு பெற்று சிறப்பாக விளையாடி மகிழ வாழ்த்துக்கள் என தெரிவித்தார்.